அனைவருக்கும் வணக்கம். This is Science with Sam, அறிவியல் அறிவோம். குவாண்டம் மெக்கானிக்ஸ் அதோடைய வரலாறு, அதோட அறிவியல் பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக நம்ம பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போருடைய கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன், அதாவது இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சட்ட திட்டங்கள் அவர் அறிவிக்கிறாரு. அதில் சில பேருக்கு உடன்பாடு இல்லை அப்படின்றதும் பார்த்தோம். சில பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, ஐன்ஸ்டைன் எப்படி இந்த சட்ட திட்டங்களுக்கு, இந்த கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனுக்கு உடன்படலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி எனக்கு மிகவும் ஒரு மதிப்பிற்குரிய ஒரு நேயர், அவர் வயசானவர் தான், அவர் கூட கேட்டிருந்தாரு, இந்த டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கும் ஐன்ஸ்டைனுக்கும் எப்படி இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸில் குழப்பம் வந்தது அப்படின்றது. ஸோ இதுக்கு இடையில நான் வந்து ஒரு ஆர்டிக்கல், நம்ம தொடர்ந்து இந்த குவாண்டம் பற்றி பேசுறதுனால இந்த கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனுக்கு அடுத்து என்ன நடந்ததுன்னு பேசும்போது ஒரு ஆர்டிக்கல் தென்பட்டுச்சு. இது வந்து 2024 நேச்சர் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு பப்ளிஷர் அவங்களுடைய ஆர்டிக்கல் தான் தென்பட்டுச்சு. இதில் ஷட் அப் அண்ட் கால்குலேட், ஆக்சுவலாக குவாண்டம் மெக்கானிக்ஸில் ரொம்ப பிரபலமான வேர்டு. நீ வளவலன்னு கேள்விலாம் கேட்காத, வாயை மூடிட்டு கணக்கு பண்ணு, உன் கணக்கு என்ன சொல்லுதோ அதை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணு அப்படின்றதான். அதாவது நீ உள்ளுக்குள்ள என்னென்னு புரிஞ்சுக்கலாம் ட்ரை பண்ணாத, வாயை மூடிட்டு நீ கணக்கு பண்ணு அப்படின்னு சொல்லிதான். இதை பற்றி ஒரு பின்ன சின்ன பேக்ரவுண்ட் இருக்கு. இந்த வார்த்தை யார் சொன்னது, இந்த வார்த்தையை சொன்னவங்களுக்குள்ளேயே சில குழப்பங்கள் இருக்கு, இவர் தான் சொன்னார், அவர் தான் சொன்னார்னு சொல்லிட்டு அவ்வளவு கேட்டகாரிக்கலா ஷட் அப் அண்ட் கால்குலேட்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வாயை மூடிட்டு சும்மா இரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா அறிவியல்ல? அதனால சில பேர் என்ன சொல்றாங்க, don't shut up and don't calculate அப்படின்னு சொல்றாங்க. வாயெல்லாம் நீ மூடலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி வீடியோ போடலான்றதுக்கு முன்னாடி அந்த ஐன்ஸ்டைன் ஏன் இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் மேல அவருக்கு முழுமையான நம்பிக்கை வரல, ஏன் அதுல தோற்றார் அப்படின்றத சொல்றதை விட ஏன் அவர் முழுமையாக அதை ஏற்றுக்கல அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல சுருக்கமாக நம்ம பார்க்க போறோம். So shut up and calculator இன்னொரு நாள் பார்க்கலாம். சொல்லப்போனால் ஐன்ஸ்டைன் அந்த shut up and calculator AI use பண்ணி நான் கேட்டேன். ஐன்ஸ்டைனே தன்னோட வாயை ஷட் அப் பண்ணுற மாதிரி கேட்ட உடனே ஏஐ கொடுத்த பிக்சர் தான். அஃப்கோர்ஸ் இந்த பிக்சரை யூஸ் பண்ணி நம்ம அடுத்த நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஐன்ஸ்டைன் ஏன் குவாண்டம் மெக்கானிக்ஸை முழுமையாக ஏற்றுக்கல? அவருடைய வாழ்க்கையின் கடைசி வரைக்குமே அவருக்கு அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் மேலே ஒரு முழுமையான நம்பிக்கை இல்லை. அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை வந்து அவரால் அங்கே இருக்கிற மாதிரியே அவரால் ஏற்றுக்க முடியலை. நம்ம ஃபேமஸான சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா, God does not play toy, அதாவது கடவுள் ஏதோ ஒரு பகடைக்காய் உருட்டி விளையாடுகிறவர் அல்ல. கடவுள்னு இவர் சொல்கிற சென்ஸ் வந்து சயின்ஸ், குவாண்டம் மெக்கானிக்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. பட் இவர் பகிரங்கமாகவே கடவுள்ன்ற வார்த்தையை தான் பயன்படுத்தினார். இதுக்கு நம்ம போர் சொன்னதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ என்ன பிரச்சனை ஐன்ஸ்டைனுக்கு அப்படின்னா, அவருக்கு மெயினாக பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபல். அஃப்கோர்ஸ் ப்ராபபிலிட்டிலையுமே அவருக்கு ஒரு உடன்பாடு இல்லை, அதில் நம்பிக்கை இல்லை. பட் அந்த கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனில், அதாவது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1926 27 போர் இப்படி தான் சட்டத்திட்டங்கள் வகுக்கிறாரு. அந்த சட்டத்திட்டங்களில் ஒரு முக்கியமான சட்டத்திட்டம் அந்த இன்டர்பிரிட்டேஷன், அதாவது பெயர்ப்பு, மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் இருக்குன்றதுல காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபல் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கொள்கையாக அவர் அறிவிக்கிறார். அந்த கொள்கையில் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொருள் அது வந்து அலையாகவும் இருக்கலாம், துகளாகவும் இருக்கலாம், can be a particle as well as a wave.
பட் வந்து ஒன்று அலையாக நாம் பார்த்தோம்னா அது வந்து நம்ம துகளாக பார்க்க முடியாது, துகளும் நம்ம பார்த்தோம்னா அலையும் நம்ம பார்க்க முடியாது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்லை கண்டா நாயக்கானா, நாயை பார்க்குறவங்களுக்கு கல்லைக்கானா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ இந்த காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபலை தான் வந்து ஐன்ஸ்டீனால ஏற்றுக்க முடியல. ஸோ இதுதான் அவங்க காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபல் இது பண்ணும்போது சொன்னது. இது எல்லாமே அந்த நேச்சர் ஆர்டிக்கல் வந்து எடுத்த வரிகள் தான். அந்த வரிகள் அருமையாக இருந்ததுனால அந்த வரிகளையே உங்களுக்கு தமிழில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். Physicists have no choice but to describe quantum mechanics experiments and the results using wholly incompatible yet complementary concepts borrowed from classical physics. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ண, ஆனால் அதை விளக்கணும்னா, அதுக்கு விளக்கணும்னா அது வந்து ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக தான் இருக்கும். அதாவது என்னன்னா, நீ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிற ஒரு குவாண்டம் பொருள் எடுத்துக்கலாம், ஒரு எலக்ட்ரான் இருக்கலாம், ஒரு ஃபோட்டான் எடுத்துக்கலாம். இது ஒரு குவாண்டம் பொருள். எலக்ட்ரானை நம்ம எளிமையாக புரியுறதுக்காக எலக்ட்ரான் எடுத்துக்கலாம். இப்போ எலக்ட்ரானை வந்து அதோடைய துகள் பண்பு, பார்ட்டிகல் நேச்சர் நான் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறேன். அப்போ அது பார்ட்டிகல் நேச்சராக தான் நான் நடக்கும். இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட்டை அதோடைய அலை நேச்சர், அலை பண்பை நான் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னும் போது அது அலை பண்பை தான் கொடுக்கும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சு நான் அலை பண்பை கண்டுபிடிக்க முடியாது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சு நான் துகள் பண்பை கண்டுபிடிக்க முடியாது. இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் செய்கிற எக்ஸ்பெரிமெண்ட் தான். பட் அது ஒன்னோட ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரி. காம்ப்ளிமெண்ட்னா இது இதோட பண்பை கொடுக்கும், அது அதோட பண்பை கொடுக்கும், இது இதோட பண்பை கொடுக்காது. இரண்டு பண்புகளையுமே சேர்ந்த மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்மளால டிசைனே பண்ண முடியாது. ஒரு எலக்ட்ரான் எடுத்துட்டு அதோடைய அலையும் துகளும் சேர்ந்த மாதிரி பண்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு வேணா எக்ஸ்பெரிமெண்ட்டே கிடையாது. இதுதான் எலக்ட்ரான் சொன்ன மாதிரி. எலக்ட்ரானுக்கு வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்ன சொல்லுது, அதுக்கு துகள் பண்பும் இருக்கு, இந்த பார்ட்டிகல் நேச்சர், அதுக்கு அலை பண்பும் இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் துகள் பண்புன்னு பண்ணால் துகள் பண்பு தான் கிடைக்கும், அலை பண்பு பார்த்தா அலை பண்பு தான் கிடைக்கும். ஸோ இதில் எங்கே குழப்பம் வருது அப்படின்னா, கிளாசிக்கலுக்குன்னு சில எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு தண்ணி அலை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த தண்ணி அலையை நான் இரண்டு துகள் வழியாக அனுப்புகிறேன், இரண்டு ஸ்லிட் வழியாக ஒரு துகள் வழியாக அனுப்புகிறேன். அப்போ இந்த அலை என்ன பண்ணுன்னா, அந்த ஒளி வந்துட்டு, அந்த ஒளி எந்த அலையாக இருக்கட்டும், அது வந்து கடல் அலையாக இருக்கட்டும், இல்லாட்டினா நான் பேசுகிற ஒலி சவுண்ட் வேவாக இருக்கட்டும், இல்லாட்டினா ஒரு நான் பார்க்குற ஒளி அலை லைட் வேவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு அலை, இந்த அலையை இரண்டு துளை வழியாக அனுப்புகிறேன். இதுதான் இரண்டு துளை, இதுதான் இரண்டு துளைன்னு வச்சுக்கலாம். துளை வழியாக அனுப்பும் போது இந்த அலையும் இந்த அலையும் ஒன்னோட ஒன்று இன்டர்ஃபியர் ஆகுது, குறுக்கீட்டு விளைவுகள்னு சொல்லுவாங்க தமிழில். அதில் வந்து ஒரு இடத்துல ஆக்க குறுக்கீட்டு விளைவுகள், கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ், அழிவு குறுக்கீட்டு விளைவுகள் உள்ளது. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த வித ஃபிசிக்ஸ் குவாண்டம் மெக்கானிக்ஸ்லாம் தேவையில்லை, கிளாசிக்கலாகவே நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் முடிவு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் மாதிரி வரும். ஒரு இடத்துல திக்காக வரும் ஆக்க குறுக்கீட்டு விளைவுகள், அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் பண்ணும்போது பிரைட்டாக ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து டார்க்காக இருக்கும். அதாவது கரும்பட்டை ஒளிப்பட்டை, கருப்பு பட்டைனா எந்த ஒளியும் இருக்காது, இன்னொரு இடத்துல ஒளிப்பட்டை நல்ல வெள்ளையா நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு சாதாரண ஒரு தண்ணியை எடுத்து நீங்கள் ஊற்றி பார்த்தீங்கன்னா கூட அந்த எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சில யூடியூப்ல எல்லாம் வீடியோ இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் மட்டும் நம்ம பண்ண முடியும். ஏன் அதை கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இதனுடைய தண்ணி அலை வருது, வாட்டர் வேவ்ஸ், இல்லாட்டினா சவுண்ட் வேவ்ஸ் வருது, இல்லாட்டினா லைட் வேவ்ஸ் வருது. இந்த அலை பண்புனால அலை பண்பு அலையோட அலையை ஒன்று ஆக்க குறுக்கீட்டு விளைவுகள் நடக்குது, இன்டர்ஃபியர் ஆகுது. அந்த ஆக்க குறுக்கீட்டு விளைவுகள்னால கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு பட்டையும் வெள்ளை பட்டையும் கிடைக்குது. இது வந்து கிளாசிக்கல் ஃபிசிக்ஸில் எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த அலை பதிலாக நான் என்ன பண்ணுறேன், எலக்ட்ரான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம தண்ணி, என்னுடைய சவுண்ட் வேவ், லைட் வேவ் இதெல்லாம் விட்டுட்டு எலக்ட்ரான் அந்த டயத்தில் என்ன நினச்சாங்கன்னா அது வந்து துகள், பார்ட்டிகல் நேச்சர். அதே நேரத்தில் டீப்ராலி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவர் அலைன்னு சொல்றாரு. இப்போ நான் இந்த ஒவ்வொரு எலக்ட்ரான் என்ன பண்ண போறேன், இந்த இரண்டு துளை வழியாக நான் அனுப்ப போறேன். Double slit, இந்த இரண்டு துளை நான் எப்படி நான் தண்ணியை அனுப்பணும் அதே மாதிரியே நான் எலக்ட்ரான் அனுப்ப போறேன். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா, இரண்டு பொருள் இரண்டு துளை வழியாக நான் அனுப்புது அப்படின்னா அந்த சைடு என்ன இருக்கும், இரண்டு துளை வழியா இரண்டு பந்துகளும், அதாவது எலக்ட்ரான் போய் ஒரே இடத்துல இருக்கும். இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேனே, இப்போ நான் ஜன்னல் வழியா என்னோட ஒரு பந்தை நான் தூக்கி போறேன், ஒவ்வொரு பந்தா நான் தூக்கி போறேன். ஸோ என் ஜன்னல்ல ரெண்டு ஓட்டை இருக்கு. இந்த ஜன்னலுக்கு வெளியில நான் என்ன பண்றேன், ரெண்டு பக்கெட்டை வச்சிருக்கேன். நான் இப்போ ரெண்டு பக்கெட் வழியா வரிசையா நான் தூக்கி போறேன் அப்படின்னா என்ன இருக்கும், எல்லாம் நான் தூக்கி போட்ட பந்து ஃபுல்லாக என்ன இருக்கும், அந்த ஜன்னல் வழியா போய் ரெண்டு பக்கெட்டுக்குள்ள விழுந்துரும். இதுதானே கிளாசிக்கல் பிசிக்ஸ். இதுல எங்க பெரிய எந்த வித கம்ப சூத்திரமும் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் லைக் that. Classical பிசிக்ஸ்ல நீங்க ஒரு பந்து எடுக்கிறீங்க, ஜன்னல் வழியா போறீங்க, அந்த சைடு வந்து ஒரு பக்கெட்ல விழுகுது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் எலக்ட்ரானை நான் ஒரு துகள்னு வச்சிருக்கேன், அது ஒரு பந்து மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதை நான் என்ன பண்றேன், நான் வந்து இரண்டு துளை வழியா போறேன், இரண்டு தலை வழியா போயிட்டு அங்கிட்டு போய் நான் மெஷர் பண்றேன். மெஷர் பண்ணா நான் என்ன பண்ணணும், ரெண்டு இடத்துல தான் வரணும் என்னோட அந்த பக்கெட் வச்ச மாதிரி. ஆனா நான் எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு லட்சக்கணக்கான எலக்ட்ரானை கொடுப்போம், ஒரு ஆயிரக்கணக்கான கூட வச்சுக்கிறோம் ஈஸியா. ஆயிரக்கணக்கான எலக்ட்ரானை நான் கொடுக்க போகும்போது கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி வருது. இரண்டு இடத்துல விழுகல, ரெண்டு பக்கெட்ல தான் நான் விழுகும்னு நினைச்சேன். ஆனா எத்தனை இடத்துல இருக்கு, ஒரு 5-6 இடத்துல இருக்கு, வரிசையா இருக்கு. இது நான் எங்க பார்த்த மாதிரி இருக்கு, இது நான் அந்த லைட்ல பார்த்த மாதிரி இருக்கு. சவுண்ட் வேவ்ஸ், அது தண்ணீர் அலையா இருக்கட்டும், இல்ல ஒலி அலை, இல்லைன்னா ஒலி அலை, லைட் வேவ், சவுண்ட் வேவ்ஸ், இதுல பார்த்த மாதிரியே இருக்கே. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து எலக்ட்ரான் ஒரு துகளா நடந்துருச்சுன்னா இந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு பந்தை நான் தூக்கி போடுறேன், இரண்டு துளை வழியா போறேன், இரண்டு பக்கெட்டை வச்சிருக்கேன். இந்த இரண்டு பக்கெட்டை தவிர்த்து வரிசையா ஒரு விழுகுது ஒரு பந்து அப்படின்னா என்னுடைய பந்து ஏதோ பிரச்சனை, என்னோட பந்து வந்து துகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்ப இந்த எக்ஸ்பெரிமெண்டோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு அலை பண்பு இருந்தால் தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒலி அலை, லைட் வேவுக்கும் இங்கே நான் எலக்ட்ரான் ஒரு பார்ட்டிகல் வச்சிருக்கக்கும் அப்போ என்ன ஆகுது, ஸோ அப்போ ஒலி அலை. அப்போ இது வரைக்கும் கிளியர். அப்போ நான் என்ன பண்ண போறேன், சரி இதுல என்ன பெரிய பிரச்சனை, எலக்ட்ரானை நீ ஒளியை வந்து எலக்ட்ரானை நீ என்ன பண்ண, துகள்ன்றதுக்கு பதிலாக அலையா எடுத்துக்கோ, வேவா எடுத்துக்கோ. எதுக்கு பார்ட்டிகல் எடுக்கிற, நீ அதை வேவா எடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருதுல. அங்கதான் பிரச்சனை. இப்ப எலக்ட்ரானை பார்ட்டிகல் நினைச்சா ரெண்டு இடத்துல தான் விழுகணும், ஆனா இங்க 5 இடத்துல விழுந்திருக்கு. அப்ப என்ன பிரச்சனை, எலக்ட்ரானை நான் வேவ்னு எடுத்துக்கிறேன். அப்ப நான் வேவ்னு எடுத்துட்டு ஒன்னொன்னா அனுப்புறேன். ஒன்னொன்னா அனுப்ப போகும்போது எப்படி வேவை ஒன்னொன்னா அனுப்ப முடியும்?
அப்போ எலக்ட்ரானு வேவா எப்போ பிஹேவ் பண்ணுது? அந்த எலக்ட்ரான் பொருளாக வருது, அந்த ஸ்லிட்டுக்குள்ளே வரும்போது அலையா மாறுது, அந்த அலையா மாறி ஒன்னோட ஒன்று ஆக்க குறுக்கீட்டு விளைவுகள் ஏதோ நடக்குது. திருப்பி அங்கே போய் டிடெக்டர்ல போய் நான் மெஷர் பண்ணுறேன், திருப்பி ஒரே ஒரு எலக்ட்ரானாக தான் விழுகுது. அப்போ ஒரே குழப்பமா இருக்கு. நான் அளக்கும் போது அந்த அளக்கிற பண்பு எலக்ட்ரானை வந்து துகள்னு சொல்லுது. ஆனா நான் லட்சக்கணக்கான எலக்ட்ரானை அனுப்பி மொத்தமா நான் பார்க்கும்போது அது அலைப்பண்பு மாதிரி காட்டுது. உங்களுக்கு புரியுதா ஓரளவு? இப்போ ஒவ்வொரு எலக்ட்ரானா நான் அனுப்புறேன், ஒவ்வொரு எலக்ட்ரானா அனுப்பும்போது அந்த ஒவ்வொரு எலக்ட்ரானை நான் துகளாக தான் கன்சிடர் பண்றேன். அந்த ஒவ்வொரு எலக்ட்ரானை நான் அந்த சைடு ஒரு டிடெக்டர் வச்சு மெஷர் பண்றேன், அங்கேயும் துகளாக தான் இருக்கு. ஆனால் லட்சக்கணக்கான எலக்ட்ரான் முடிச்சதுக்கு அப்புறமா, அனுப்புனதுக்கு அப்புறமா நான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட ரிசல்ட் பார்த்தா அது வந்து துகள் பண்புக்கான எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தெரியல, அது வந்து ஒரு அலை பண்பு, வேவ் நேச்சரோட எக்ஸ்பெரிமெண்ட்டோட ரிசல்ட் மாதிரி இருக்கு. அதுக்கு தானே அந்த ரைட் சைட் போட்டிருக்க மாதிரி அது ஏதோ ஒரு ஒலி அலை மாதிரி, இல்லைன்னா சவுண்ட் அலை, சவுண்ட் வேவ் மாதிரியோ, இல்லைன்னா ஒரு தண்ணி அலை மாதிரி, வாட்டர் வேவ்ஸ் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்கு. ஸோ இப்போ எலக்ட்ரான் வந்து துகளா இல்லை அலையா? அப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் என்ன இருந்துச்சு, நான் மெஷர் பண்றது துகளா இருந்தது, ஆனா அதோட முடிவு அலையா இருந்தது. அப்ப இதுலதான் பிரச்சனை வருது. அப்பதான் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு, இதை நான் இந்த சாட் ஜிபிடியில் போட்டேன், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் அவர்கள் சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஐன்ஸ்டீனுக்கு ஒரே குழப்பம். இது எப்படி சாத்தியம், எப்படி எலக்ட்ரான் வந்து ஒரே எக்ஸ்பெரிமெண்ட்ல அது வந்து ஒரு இடத்துல அது துகளா ஆரம்பிக்குது, அதுக்கப்புறமா அலைப்பண்பு கொண்டு வருது, திருப்பி டிடெக்டர்ல படும்போது துகளா வருது, இது எதுவுமே சாத்தியம் இல்லையே, அப்ப எலக்ட்ரான் வந்து அலையா துகளா அப்படின்ற போது தான் போர் சொல்றாரு, அதெல்லாம் ஒரு குழப்பமும் இல்லை, நீ தேவையெல்லாம் குழப்பிக்கிற, நோ கான்ட்ராடிக்ஷன் இன் காம்ப்ளிமெண்டாரிட்டி. இதெல்லாம் நீ கிளாசிக்கல் பிசிக்ஸ் யூஸ் பண்றதெல்லாம் ஒரு சிம்பாலிக், ஒரு அடையாளமா நீ யூஸ் பண்ற. இந்த இடத்துல எலக்ட்ரானை துகள்னு சொல்லிட்டு ஒரு மெஷர் பண்றியா, அது கிளாசிக்கல் பிசிக்ஸ் தான், அது ஒரு அடையாளம் தான். உண்மையிலே என்ன நடக்குதுலாம் உனக்கு தெரியாது. நீ என்ன பண்ணு, ஒத்துக்கோ. மூணாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான point, accepting that what we can never know what an electron. உண்மையிலே எலக்ட்ரான் துகளா அலையா என்பது நம்மளுக்கால அறிந்து கொள்ளவே முடியாது. They must reach for symbolic description of waves and particles as appropriate. எங்கெல்லாம் தேவையோ ஒரு இடத்துல அந்த எலக்ட்ரான் ஆரம்பிக்கும் போது துகளா இருந்துச்சுன்னா அது துகள்னு நினச்சிக்கோ, அந்த துளை வழியா அந்த ஸ்லிட் வழியா போகும்போது அலையா மாறிச்சுன்னா அலைன்னு நினச்சிக்கோ, கடைசியாக எக்ஸ்பெரிமெண்ட் முடிய போகும்போது ஒவ்வொரு டிடெக்டரா வைக்கியா அப்பயும் துகள்னு வச்சுக்கியா துகள்னு வச்சுக்கோ. எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் அதை துகளாகவும் வச்சுக்கோ, அலையாக வச்சுக்கோ, பார்ட்டிக்கலாக வச்சுக்கோ, வேவாக வச்சுக்கோ. அதனால நீ அதை பற்றி நீ ஒன்றுமே எனக்கு அது முடிவு என்னன்னா எலக்ட்ரான் எப்படி இருக்கும் உன்னால் சொல்லவே முடியாது. ஜஸ்ட் நீ அக்செப்ட் it, ஏற்றுக்கோ, போட்டு குழப்பாத, அதனால தியரி is complete. இதை தான் என்னால் வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஐன்ஸ்டைன் சொல்றாரு. இப்போ ஐன்ஸ்டைன் என்ன சொல்றாரு, ஃபிசிக்ஸோட பர்பஸ் என்ன? ஃபிசிக்ஸோட பர்பஸ் என்னன்னா ஒரு அடிப்படையான ஒரு அறிவியலின் அடிப்படை என்னன்னு புரிஞ்சுக்கிறதான ஃபிசிக்ஸ். இங்க என்னன்னே புரிஞ்சுக்க தேவையில்லை, அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, நீ கடந்து செல்லு அப்படின்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அப்போ ஃபிசிக்ஸோட நோக்கம் என்ன? Is it main goal to gain ever more detail description. அதாவது அடிப்படையில் ரொம்ப டீட்டெயிலான டிஸ்கிரிப்ஷன்ஸை தெரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம, ஓ அது நடக்குதுல, எலக்ட்ரான் நான் அலையா இருந்தேன்னா துகளா இருந்தேன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் தான் வேலை செய்யுதுல, ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு போடணுமா? அது எலக்ட்ரானை என்ன தெரிஞ்சுக்காமயே நீ எலக்ட்ரானிக்ஸ்லாம் கண்டுபிடிக்கிற, டெவலப் பண்ற, என்னென்னமோ வருதுல, அப்ப அதை வச்சு நீ ஃபினாமினாலாம் செஞ்சு நீ டிவைஸ் செஞ்சிரு, அதை மட்டும் வச்சுக்கணுமா? இல்லை அடிப்படையில் மூணாவது பாயிண்ட் தான் அவர் ஐன்ஸ்டைன் சொன்னது, டீப்பர் டீப்பர் இன்சைட்ஸ். அதாவது ஒரு இயற்கையின் ஒரு உண்மையான யதார்த்தம் என்ன, பிசிக்கல் ரியாலிட்டி, இயற்கையின் யதார்த்தம் என்ன அப்படின்றத நம்மளால தொடர்ந்து தேடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்படின்னும் போது தான் அவர் என்ன, physics is not complete, quantum mechanics is not complete, இது இன்னும் முழுமடையவில்லைன்னு சொல்றாரு. அப்பதான் ஒரு ஃபேமஸான எழுதுற இபிஆர் பேரடாக்ஸ்னு சொல்லிட்டு, இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இபிஆர் பேரடாக்ஸ் ஐன்ஸ்டைன் வர்சஸ் போர்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை எழுதுறாரு. பேப்பரை எழுதிட்டு அதுல ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ரெண்டு பேர் இருக்கு. ஒரு எளிமையாக சொல்லணும்னா ஒரு பந்து வந்து சில நேரங்கள் அதில் ஒயிட்டாக இருக்குது, சில நேரங்களில் ப்ளூ கலரில் இருக்குது, சில நேரங்களில் அது ரெட் கலரில் இருக்குது. இந்த பந்து வந்து ரெண்டு பந்து இருக்குது. ஏதோ மூடி வச்சுட்டு நான் பிரிக்கிறேன். அது வந்து குவாண்டம் ஃபினாமினா. நீங்கள் இந்த ப்ளூ கலர் பந்து ரெட் கலர் பந்துன்றதை நீங்கள் ஒரு மேஜிக் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த பந்தை நான் திடீர்னு பார்க்கும்போது ப்ளூ கலரில் இருக்கும், அந்த பந்தை நான் திடீர்னு பார்க்கும்போது ரெட் கலரில் இருக்கும், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பந்து இருக்குது. இந்த ரெண்டு பந்து என்ன பண்ணுன்னா அது கலர் மாறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஒரு இதுதான் ஒரு வேகா ஈஸியாக புரியுற மாதிரி. இப்போ இந்த ரெண்டு பந்து என்ன பண்ணுறேன், நான் பிரிக்கிறேன். பிரிச்சுட்டு ரெண்டு கவருக்குள்ளே போட்டு நான் மூடி வச்சுட்டு போகிறேன். அப்போ வந்து நான் பிரிச்சுட்டு ஒரு இதை நான் இப்போ மதுரையில் இருக்கேன், மதுரையில் வச்சுக்கிறேன். ஒரு இதை நான் சென்னை கொண்டு போகிறேன். சென்னை கொண்டுட்டு போய் சென்னையில் இருக்கவங்க ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே அந்த பந்து வந்து ரெட் கலர் இருக்குது அப்படின்னா, நான் மதுரையில் என்னோட ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா நான் ப்ளூ கலர் இருக்கும். அதே இது இப்போ சென்னையில் இருக்கவங்க எனக்கு ப்ளூ கலர்லாம் எனக்கு கண்ணு தெரியாது, நான் ரெட் கலர் எனக்கு கண்ணு தெரியாது, ப்ளூ கலர் மெஷர் பண்ணேன்னு சொல்லிட்டு சென்னை கலர் ப்ளூ கலர் மெஷர் பண்ணால் மதுரையில் இருக்க வந்து ரெட் கலரில் மாறும். இதுதான் வந்து ஐன்ஸ்டைனுக்கு வந்து இது பண்ணவே முடியாது. நீங்கள் சொல்கிறத பார்த்தா எப்போ நான் மெஷர் பண்ணுறேனோ அப்போ தான் அந்த ப்ராப்பர்ட்டியே வெளியில் வரும்னு சொல்கிறேன், அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு வந்து உண்மையான குவாண்டம் இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் வந்து ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒன்று ஸ்பின் அப், ஒரு ஸ்பின் டவுன். இது இரண்டு பண்புகள் இருக்குது. ஒரு எலக்ட்ரானுக்கு வந்து ரெண்டு பண்புமே இருக்கும், ஸ்பின் அப் ஸ்பின் டவுன். இது வந்து ஷஃபில் ஆகிட்டே இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸாக ஆசிலேட் ஆகிட்டே இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுது, திடீர்னு ஒரு எலக்ட்ரானை ரெண்டு எலக்ட்ரானை வச்சுருக்கேன் நான், ரெண்டும் என்டாங்கிள் பேர்ஸ், என்டாங்கிள்மெண்ட்டை வச்சு நான் என்ன பண்ணுறேன், பிரிக்கிறேன். பிரிச்சுட்டு ஒரு எலக்ட்ரானை நான் என்ன பண்ணுறேன், சென்னைக்கு கொண்டு போகிறேன். ஒரு எலக்ட்ரானை நான் என்ன பண்ணுறேன், மதுரையில் வச்சுருக்கேன். இப்போ சென்னையில் நான் முடிவு பண்ணுறேன் என்ன மெஷர்மெண்ட்டை அந்த எலக்ட்ரானுக்கு பண்ண போகிறேன். ஏன்னா எலக்ட்ரானை வந்து நான் ஸ்பின் அப்பாவாக மெஷர் பண்ணலாம், டவுனாக மெஷர் பண்ணலாம். நான் ஸ்பின் அப் அப்படின்னு மெஷர் பண்ணுறேன் அப்படின்னா அந்த எலக்ட்ரான் ஸ்பின் அப்பாக இருக்கும். நான் டவுன் மெஷர் பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட் வச்சிருந்தேன்னா டவுனாக இருக்கும். இப்போ சென்னையில் இருக்கவங்க எப்படி மெஷர் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ அந்த எலக்ட்ரான் சென்னைக்கு போயிடுச்சு. சென்னையில் இருக்கவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு யோசிக்கிறாரு, நான் டவுன் மெஷர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தேன்னா அவர் டவுன் மெஷர் பண்ணும்போது அந்த எலக்ட்ரான் வந்து டவுனாக இருக்குது. அப்போ மதுரையில் நான் ஓப்பன் பண்ணி மெஷர் பண்ணுறேன், அந்த எலக்ட்ரான் அப்பா இருக்குது. இதை வந்து ஐன்ஸ்டீனால ஏற்றுக்க முடியல. இதில் அவர் கேள்வி கேட்டது என்னன்னா, The entangled particle do not actually exist independently. அதாவது இரண்டுமே தனித்தனியாக சுதந்திரமாக நடக்கவே முடியாது. இதுதான் இந்த என்டாங்கிள்மெண்ட். சென்னையில் இருக்கவங்க என்ன மெஷர் பண்ணுறாங்களோ அது எனக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுது, மதுரையில் இருக்கவனுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுது. அப்படின்னும் போது ரெண்டும் தனித்தனி கிடையாது. இந்த இரட்டை குழந்தைகள் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அங்கே ஒருத்தனுக்கு காய்ச்சல் வந்தால் இங்கே காய்ச்சல் வருன்ற மாதிரி. அதே மாதிரி தேர் நான் லோக்கல். நான் மதுரையில் இருக்கவே நான் முடிவு பண்ண முடியாது இந்த எலக்ட்ரான் அப்பா இருக்கணுமா டவுனாக இருக்கணுமா. ஏன் இதை முடிவு பண்ணுறவன் யாரு? சென்னையில் இருக்கவன். சென்னையில் இருக்கவன் எப்படி மெஷர் பண்ணுறானோ அதை பொறுத்து தான் என்ன பண்ணும், என்னோட மதுரையில் இருக்க பார்ட்டிகல் வந்து முடிவு பண்ணும். So the properties are not fixed until measurement is made. ஆனால் சென்னையில் இருக்கவன் என்ன மெஷர் பண்ணுறான்றதை பொறுத்து தான், எப்போ மெஷர் பண்ணுறானோ அப்போ தான் அதோட ப்ராப்பர்ட்டியே வெளியில் வரும். ஏன்னா அது ஸ்பின் அப்பும் இருக்குது டவுன் இருக்குது. சென்னையில் இருக்கவன் முடிவு பண்ணுவான், டவுனாக மெஷர் பண்ணுறான் அப்படின்னு முடிவு பண்ணானா அவனுக்கு டவுன் கிடைக்கும். அவன் டவுன் மெஷர் பண்ணணும்னா எனக்கு என்ன தெரியும், இதுன்னு தெரியும். இது வந்து ஐன்ஸ்டைனால ஏற்றுக்கவே முடியல. இப்படி ஃபிசிக்ஸ் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதாவது ஒருத்தவனுக்கு மதுரையில் இருக்கவனுக்கு மதுரையில் இருக்க பொருள் மேலே அவனுக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா அது ஃபிசிக்ஸே கிடையாது. மதுரையில் இருக்கவனுக்கு மதுரையில் இருக்க பொருளை கண்ட்ரோல் பண்ணுறவன் யாரு? சென்னையில் இருக்கவன். அதுதான் நான் லோக்கல். அது வந்து ஐன்ஸ்டைனுக்கு வந்து ஒரு குழப்பமா இருக்கு. அதனால குவாண்டம் மெக்கானிக்ஸ் is not கம்ப்ளீட்னு சொல்றாரு. இதை ஏற்றுக்க முடியல. கடைசியில் பார்த்தா ஆனால் அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதை தான் கடைசி அவர் சாகிற வரைக்குமே கிட்டத்தட்ட ஐன்ஸ்டைன் வந்து அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை அவர் ஏற்றுக்காமையே கடைசியில் அங்கிட்டு ஒரு 20-30 வருஷம் வாழ்ந்துட்டார். அந்த 30 வருஷமா ஒரு குவாண்டம் மெக்கானிக்ஸை ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் அந்த ஆப்பன்ஹைமர், ராபர்ட் ஆப்பன்ஹைமர் சொன்னார், ஐன்ஸ்டைன் is a landmark. அவர் வந்து ஒரு மைல்கல், it's not a beacon. அவர் வந்து ஒரு கலங்கரை விளக்கம் இல்லை. இதை நான் ஆங்கிலத்தில் படிக்கும்போது இது எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறது தெரியல, எப்படி மொழிபெயர்க்கிறது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஆப்பன்ஹைமர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து மைல்கல், அவர் வந்து அச்சீவ் பண்ணதை அச்சீவ் பண்ணிட்டு இதுதான் ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து எல்லை கோடு மாதிரி அதை வச்சுட்டாங்க. But not a beacon. அவர் வந்து கலங்கரை விளக்கம் மாதிரி இதை தொடர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலை. ஏன் அப்படின்னா அவரால் குவாண்டம் மெக்கானிக்ஸை ஏற்றுக்க முடியல. குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஏற்றுக்க முடியாதனால அவர் வந்து இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ்ன்ற அந்த புது ஃபீல்டுக்கு அவர் வந்து ஒரு கலங்கரை விளக்கமா இல்லை. இல்லாட்டினா அவர் ஒரு கலங்கரை விளக்கமா இருந்தால் மக்கள் அவரையும் ஃபாலோ பண்ணி போயிருப்பாங்களே, அதுக்கான சூழ்நிலைகள் இல்லாமல் போச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ ஐன்ஸ்டைனோட நீங்க அந்த டயத்தில் ஐன்ஸ்டைனோட நிலைமையில நின்று பார்த்தீங்கன்னா இதை ஏத்துக்க மாதிரியே இல்லை. ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மை தெரியல, ஒரு பொருளோட உண்மைத்தன்மையை உன்னால தெரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு போரு. ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மை தெரியாமையே எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பக்காவா வேலை செய்யுது. ப்ராபபிலிட்டின்றது ஒரு குத்து மதிப்பு தான். ஆனால் அந்த ப்ராபபிலிட்டி எப்படி குத்து மதிப்பா இருந்தாலும் அக்யூரேட்டா நடக்குது. அதுதான் ஒரு புக்ல அழகா எழுதியிருப்பாங்க. இப்போ ப்ராபபிலிட்டி குவாண்டம் மெக்கானிக்ஸ் எப்படி சொல்லுதுன்னா, ஒரு எலக்ட்ரான் அப்பாவும் இருக்கலாம் டவுனாகவும் இருக்கலாம். இது வந்து அறிவியலே கிடையாது. அது எப்படி அப்பாவும் இருக்கலாம் டவுனாக இருக்கலாம், குத்து மதிப்பா எப்படி இருக்க முடியும்? அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு, இல்லை உன்னுடைய கணக்கு என்ன சொல்லுது, அது அப்பு அப்படின்னு சொல்லிட்டு 90% சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய மேத்தமெட்டிக்ஸ் சொல்லுது, குவாண்டம் மெக்கானிக்ஸ் சொல்லுதுன்னா நீ போய் மெஷர் பண்ணிப்பாரு, உன்னுடைய எலக்ட்ரான் அப்பா தான் இருக்கும். அதுதான் அக்யூரசி. உன்னுடைய மேத்தமெட்டிக்ஸ், உன்னுடைய கணக்கு சொன்னது ப்ராபபிலிட்டி, குத்து மதிப்பாக சொல்லுச்சு. ஆனால் உன்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட் என்ன பண்ணுச்சு, அந்த குத்து மதிப்பாக சொன்னதை கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேலிடேட் பண்ணிச்சு. அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவார்னா, ஒரு மேகம் அப்படியே கருக்குது, அப்படியே இருட்டாது, கருங்கும்முன்னு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த திசையில கருக்குது அப்படின்னா மழை பெய்யும், 90% மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. அந்த 90% ப்ராபபிலிட்டி, குத்து மதிப்பு. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சட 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 மழை பெய்யும். அப்ப அவங்க சொன்னது அதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ். குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்ன பண்ணுது, ஒரு மாதிரியா குத்து மதிப்பா சொல்லுது. நான் வெளியில போய் நான் பாக்குறேன், அந்த மழை பெய்யுது, அது எக்ஸ்பெரிமெண்ட். அப்ப என்னுடைய குவாண்டம் மெக்கானிக்ஸ், என்னுடைய அறிவியல் என்ன பண்ணுது, குத்து மதிப்பா சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா எப்ப பார்த்தாலும் நான் மெஷர் பண்ணும்போது கரெக்டா நடக்கும். 90% மழை பெய்யுங்க அப்படின்னு சொல்றவங்க, நான் எப்பெல்லாம் நான் வெளியில போய் பார்க்குறேனோ அப்பெல்லாம் மழை பெய்யுதுன்னா இப்போ என்னோட அறிவியல் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டோட மேட்ச் ஆகுது. அதனால தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து அக்யூரேட்டாக வேலை செய்யுது. ஆனால் அதோடைய அடிப்படை கூறுகள் என்ன அப்படின்றத நம்மளால ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் அந்த ஷட்டப் அண்ட் கால்குலேட்ன்றதை வந்து சில பேர் ஏற்றுக்க முடியல. இந்த ஷட்டப் அண்ட் கால்குலேட்ன்றது எப்படி வந்தது, அந்த கால்குலேட்ல என்ன சொன்னாங்க, ஐன்ஸ்டைன் வந்து இன்னும் தவறுன்னு சொன்ன அந்த அவர் தவறுன்னு சொன்னதை நிராகரித்த எக்ஸ்பெரிமெண்ட் என்ன அப்படின்றத சுருக்கமாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டாபிக்ல நான் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கேன் ஆக்சுவலாக, Einstein versus Bohr, quantum entanglement பற்றி. பட் இந்த டாபிக்ல நான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த Double Slit அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சில பேருக்கு அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலன்னா மீண்டும் ஒரு தடவை பாருங்கள், கேள்விகள் இருந்தால் கேளுங்க, முடிஞ்சளவு நான் அதை ஆன்சர் பண்ண போகிறேன். மீண்டும் கூடிய விரைவில் நம்ம இன்னொரு அந்த ஷட்டப் அண்ட் கால்குலேட்டோடைய அந்த வீடியோவை நம்ம கூடிய விரைவில் பார்க்கலாம். தாமதத்திற்கு மன்னிக்கவும். இப்போ கொஞ்சம் வெக்கேஷனில் இருக்கேன். ஓரளவு அட்லீஸ்ட் ஒரு 3-4 வீடியோ தான் அந்த வெக்கேஷனுக்குள்ளே போடணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.